காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையின் சிறப்பம்சங்கள்: நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். நீட் கியூட் தேர்வுகளை மாநில அரசுகள் விருப்பத்திற்கு ஏற்ப நடத்தி கொள்ளலாம். மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்த பிறகு புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும். சிறுபான்மையின மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை மீண்டும் கொண்டு வரப்படும். மார்ச் 2024 வரை பெறப்பட்ட அனைத்து கல்விக் கடன்களும் தள்ளுபடி செய்யப்படும். மத்திய அரசு வேலைவாய்ப்புகளில் பெண்களுக்கு 50% ஒதுக்கீடு வழங்கப்படும். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 1 லட்சம் வழங்கும் மகாலட்சுமி திட்டம் கொண்டு வரப்படும். பாஜக இயற்றிய ஜிஎஸ்டி சட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய ஜிஎஸ்டி 2.0 இயற்றப்படும். முப்படைகளுக்கும் 4 ஆண்டுகள் பணிக்கு மட்டும் ஆள் சேர்க்கும் அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும். புதிதாக கொண்டு வரப்பட உள்ள ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை நடைமுறைப்படுத்தப்படாது. பாஜக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட தேர்தல் பத்திர திட்டம் பற்றி விசாரணை நடத்தப்படும். இந்த தேர்தல் அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.